முகூர்த்தக்கால் நட்டி பவளத்தை வருந்தெடுத்து பந்தக்காலெல்லாம் நட்டி வாழை மர தோரணத்தால் வண்டியெல்லாம் அலங்கரித்தான்.
ஆமையா. வந்தெடுத்து நட்டு சரி
அப்படி வண்டியெல்லாம் அலங்கரித்து லட்சுமண பெருமான் அந்த ரதத்திலே எடுத்து ரெடியாக இருக்கிற சீதையம்மாள் தன்னை எல்லாம் அலங்கரித்து விட்டு அந்த ரதத்திற்கு ஏற வருகிறார்.
அலங்கரித்து
ரதமானது வனம் பார்க்க போக வேண்டும் என்று ரெடியாக இருக்கு.
சரி.
ராமர் என்ன சொல்லியிருக்கிறார்?
இப்படி
சீதையை இருண்டவன காட்டுக்குள்ளே ஆளருவம் இல்லாத காட்டு வன விலங்குகள் இருக்கக்கூடிய காட்டில் விடணும்.
அதானே
ஆனால் சீதைக்கு எதுவுமே தெரியாது. தன்னை வனம் சுற்றி பார்க்க ராமர் அனுப்புகிறார் என்று விவரம் ஏதும் அறியாமல் சந்தோஷமாக கிளம்பி அந்த ரதத்தின் மேலே முதல் காலை வைக்கிறாள்.
என்று சரி.
ரதத்தினுடைய அச்சாணி முறிந்து விட்டார். முதல் அவசகுணம் அம்மைக்கு ஏற்படுகிறது.
சிவசிவா.
அந்த அவசகுணத்தை பார்த்த உடனே லட்சுமண பெருமாளை பார்த்து கேட்கிறார், லட்சுமணா, என்னப்பா முதல் எடுத்தது அபசகுணமா இருக்குது, நம்ம கா காட்டுக்கு போக வேண்டாம், நாட்டிலே இருப்போம், வேறொரு நாள் நம்ம காட்டுக்கு செல்லலாம் சொல்றார்.
எப்படி லட்சுமணா அவசரமா இருக்கிறது? சரி.
லட்சுமணன் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தன் மனதுக்குள்ளே அழுதி கொண்டு சீதாவை பார்த்து சொல்லுகிறார், அம்மை சீதா பிராட்டியால், நான் எப்போதுமே ரதத்தை எடுக்கும் போது அந்த கணபதிக்கு ஒரு பூஜை செய்வேன்.
ஆமையா. சரி. எப்படி சீதா பிராட்டியாரே தானே
இன்று நான் கணபதிக்கு பூஜை செய்ய மறந்துட்டேன், அதனாலதான் அந்த அபசகுணம் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
மறந்து விட்டேனே.
அம்மையானவர் ரதத்திலே ஏறினாள்.
ஏறி
ரதமானது சத்தம் போட்டுக்கொண்டு அது காட்டுக்குள்ளே வருகின்றதா? எப்படி வருகின்றது?
எப்படி வருகிறது?
மங்கள சத்தம் போட்டு சத்தம் போட்டு
அங்கே சத்தம் போட்டி சத்தம் போட்டி
அது சத்தம் போட்டு
ஆமா சத்தம் போட்டி
அது காட்டுக்குள்ளே வருகோதப்பா வருகோதப்பா.
அங்கே சத்தம் போட்டி சத்தம் போட்டி சத்தம் போட்டி
காட்டுக்குள்ளே வருகோதையா வருகோதையா. ஓட்டப்படி தான் கடந்து அது குறிப்புடனே வருகோதையா. இருண்டவன காட்டை தேடி அது இன்பமுடன் வருகோதையா. அது கோட்டையெல்லாம் தான் கடந்து அது உற்சாகமாய் வருகோதையா. என் சீதை அவள் தானமரே அவள் தானமரே. ரதம் சிங்காரமாய் வருகோதையா வருகோதையா.
சிங்காரமாய்
அந்த ரதமான இருண்டவனை காட்டி வந்து கொண்டே இருக்கிறது.
சரி
அப்படி வரும்போது பலவிதமான அவசரங்கள் அம்மைக்கு தெரிய வருகிறதா?
பகவானே,
என்ன விதமான அபசகனங்கள் வருகின்றது?
எப்படி
உதிரமலையும் புலியோதையா,
மாலை புலியூதையா
அவள் உள்ளமெல்லாம் பதறுதையா, அங்க ஆந்தை நெஞ்சே அலறிடுவான், ஒரு கோட்டான் நெஞ்சே கொக்கரிக்கே, ஒரு நாரப்பாம்பு வழிமறிக்கே, பல சங்கடங்கள் தாபம் வரு. இப்படியா சீதையா, அங்க இப்படியா சீதையா அவசகுணம் தெரிய கண்டான்.
இப்படியா
அப்படி சீதையம்மை ஏற்றிக்கொண்டு ரதமானது காட்டுக்குள்ள வருகிறது.
வருகிறது.
ஒவ்வொரு அவசகனமாக அம்பைக்கு தெரிகிறதா? உதிரமலை பொழிகிறது, ஆந்தை நின்று அலறுகின்றது, ஓட்டான் நின்று கொக்கரிக்கின்றது.
ஆமா, அலறுகிறது.
அந்த அபசகனத்தை எல்லாம் பார்த்த சீதையம்மா, லட்சுமணா ரதத்தை நிறுத்தும், காட்டுக்குள்ளே ரதமானது போக வேண்டாம், ரதத்தை நாட்டுக்கு திருப்பும்.
லட்சுமணா நிறுத்து, நாட்டுக்கு திருப்பு.
அவ என்ன சொல்றா?
எப்படி
இந்த கோட்டான் கத்தக்கூடிய இதே அபசகனம் தான் ராவணன் தன்னை சிறைமீட்டு போகும்போது இதே அபசகனத்தை அங்கே தோணுச்சுன்னா.
அங்கு தெரிகிறது.
அவ என்ன சொல்றான்? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ராவணன் என்னை இலங்கைக்கு சிறைமீட்டு கொண்டு போனான். அவன் கொண்டு போவதற்கு முன்னாடி இதே கோட்டான் தான் அங்கே கொக்கரிச்சதுன்னா அதே அபசகுனம் இங்கேயும் நடக்கு.
ஆமையா,
எனக்கு ஏதோ நேரும் போல தெரிகின்றது, இனிமே ரதமானது காட்டுக்குள்ள போக வேண்டாம் என்று அம்மையார் அவர் சொல்லுகிறார்.
தெரிகிறது. போக வேண்டாம்.
லட்சுமணன் தான் ஹரிராமமூர்த்தி வாக்கு கொடுத்துட்டாரு, சீதையை காட்டுக்குள்ள விடணும்னு.
அதானே
அந்த விவரம் ஏதும் தெரியாத சீதைக்கு லட்சுமண பெருமான் எல்லா ஆற்றி தேற்றி ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி ரதத்தினை மீண்டும் காட்டுக்குள்ள கொண்டு வருகிறானா.
சீதைக்கு சொல்லி இப்படி வருகிறான்.
ஒரு நாலு விதமான அபசகனங்கள் இருக்கு, நல்லா கவனிக்கணும். ஒரு குறிப்பு நல்லா கவனிக்கணும்.
எப்படி சொல்லுங்க.
நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு வெளியே கிளம்பும் போது நாலு விதமான அபசகனம் இருக்கு.
அது எப்படி சாமி?
ஒன்னு பார்க்கலாம் கேட்கக்கூடாது.
சரி,
இரண்டு கேட்கலாம் பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது,
மூன்று பார்க்கவும் கூடாது கேட்கவும் கூடாது.
கேட்கக்கூடாது.
நான்கு பார்க்கவும் செய்யலாம் கேட்கவும் செய்யலாம்.
ஆ, அது ரொம்ப நல்லது.
இப்ப ஒன்னு ஒன்னா சொல்றேன், நல்லா கவனிக்கணும். முதலில் பார்க்கலாம் கேட்கக்கூடாது.
சரி, எதுங்க?
எதை? நரி. நாம் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது நரி எதிரே வந்தா பார்க்கலாம், அது நமக்கு நல்ல சகுனம்.
ஆ
நரியோட சத்தத்தை கேட்கக்கூடாது, அபசகுனம். நரியோட ஊழச்சத்தம் சில பேர் நல்ல சகுனம் சொல்லுவான், தவறு.
ஆ தவறு,
நரியை நம்ம நல்ல காரியத்துக்கு போகும்போது நரியை பார்த்தா நல்ல சகுனம், நரி ஊழையை கேட்டா அபசகுனம்.
அவசரம்.
இது முதல்ல பார்க்கலாம் கேட்கக்கூடாது. இரண்டாவது கழுதை. அந்த கழுதையை சில பேர் வீட்டில் வச்சிருப்பாங்க, என்னை பார் யோகம் வரும், அதெல்லாம் தப்பு.
ஆ, என்னை பார்த்தா யோகா வரும். ஆ, எங்க வீட்டில் இருக்கு.
கழுதையை பார்த்தா அபசகுனம், கழுதையோட சப்தத்தை கேட்டாதான் நல்ல சகுனம். நரியை பார்த்தா நல்ல சகுனம், கழுதையோட சத்தத்தை கேட்டா நல்ல சகுனம்.
சரி, நல்லது.
மூன்றாவது பார்க்கவும் கூடாது கேட்கவும் கூடாது. இது கழுகு.
கழுது
கழுகை நம்ம எங்கேயாவது போகும்போது, நல்ல காரியத்துக்கு போகும்போது அதை பார்த்தாலும் அபசகுனம், அதோட சத்தத்தை கேட்டாலும் அபசகுனம்.
அவசரம்
கடைசி பார்க்கவும் செய்யலாம் கேட்கவும் செய்யலாம். கருடாழ்வான். அந்த கருடனை போகும்போது பார்த்தாலும் நமக்கு நல்ல சகுனம், கருடோட சத்தத்தை கேட்டாலும் நல்ல சகுனம் தான்.
அதானே நல்ல சாகனம்.
கும்பாபிஷேகம் நடக்கும்போது நம்ம வானில பார்த்திருக்கலாம் கருட பகவான் வலம் வருவது, அதெல்லாம் பார்த்தாலும் ரொம்ப புண்ணியம், அதோட சத்தத்தை கேட்டாலும் புண்ணியம்.
ஆ, ரீங்காரம்
அதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும். அப்படி பலவிதமான அபசகுனங்கள் சீதைக்கு தெரிகின்றது.
ஆமையா.
சீதையை ஏற்றிக்கொண்டு ரதமானது இருண்டவன காட்டுக்குள்ளே போகும்போது சீதைக்கு என்ன நடக்கின்றது தெரியுமா?
சரி, என்னையா நடக்கிறது?
சீதையை ஏற்றிக்கொண்டு ரதமானது காட்டுக்குள்ளே போகும்போது சீதைக்கு என்ன தெரிகின்றது?
போகும்போது எப்படி
பூர்வ ஜென்மம் பிறந்ததையா பின்னால் நடப்பதெல்லாம் தெரியுதையா. அப்படி கனவாக தானும் வந்து அவள் கண்ணு முன்னே நடக்குதையா. சீதை அவள் பயந்து கொண்டு அவள் உள்ளம் எல்லாம் பதறுதையா. இப்படியா சீதையாவா அங்க இப்படியா சீதையாவா பயந்து கொண்டு தானும் போகே.
மயூரம் என்ற சொல்லுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். மயூரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் மயில். நல்லா புரிஞ்சுக்கிறது. மயூரம்னா என்ன அர்த்தம்?
மை
மயில். முருகப்பெருமானை மயூர வாகனன்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு மயூர வாகனன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம்? மயில் வாகனம் தான் மயூர வாகனம். சரியான விடை சொன்ன அன்பருக்கு வாழ்த்துக்கள். அவர் பேர் என்ன பேர்?
ஐயா பேர் சொல்லுங்க ஐயா, ஊருக்காரர்.
ராமமூர்த்தி. ராமமூர்த்தி.
ராமமூர்த்தி என்பவர் மயூரம் என்ற சொல்லுக்கு சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்.
ஹரிராமன், ஹரிராமன் மூர்த்தி
ஆமா, அவருக்கு ஒரு நல்ல ஒரு
நல்லவர், ஒரு வல்லவர்.
ஆமா, மயூரம் என்ற சொல்லுக்கு மறக்கக்கூடாது, மயில்னு பேர். அப்படி சீதை பிராட்டியானவள் அந்த ரதத்திலே காட்டுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறான்.
சரி, சென்று கொண்டிருக்க
அவளுக்கு என்ன நடக்கின்றது?
என்னையா நடக்கிறது?
பூர்வ ஜென்மம் பிறந்ததையா பிறந்ததையா,
ஆமையா இருந்ததையா
பின்னால் நடப்பதெல்லாம் தெரியுதையா தெரியுதையா பிறந்ததையா. அம்மைக்கு பூர்வ ஜென்மம் பிறந்து பின்னால் நடப்பதெல்லாம் தெரிகிறதா?
தெரிகிறது.
அதை அறிந்தவுடனே அம்மையானவள் லட்சுமணனை பார்த்து சொல்லுகிறார், லட்சுமணா, ரதத்தை நிறுத்தும், இனிமே ரதம் காட்டுக்குள்ள போகக்கூடாது, நாட்டுக்கு திருப்பும்.
எப்படி லட்சுமணா நிறுத்து, போக வேண்டாம், திருப்பு.
லட்சுமணனோ இருண்டவன காட்டுக்குள்ளே வந்துட்டான்.
சரி,
ரதத்தை விட்டு மெதுவாக கீழிறங்கி லட்சுமணன் அழுது புலம்பி அந்த தரையிலே படுத்து அழுது கொண்டிருக்கிறான்.
ஆமையா
அதை பார்த்தவுடனே உள்ளம் பயந்து கொண்டு சீதையானவள் கீழே இறங்கி கொண்டு லட்சுமணனை பார்த்து கேட்கிறான், அப்ப லட்சுமணா, ஏன் இந்த இருண்டவன காட்டுக்குள்ளே என்னை கூட்டி வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கிற?
எப்படி லட்சுமணா அதானே
நீ அழுவதை பார்த்தால் என் உள்ளமெல்லாம் பதறுகிறது, என்னன்னு சொல்லு அப்படின்னா.
சொல்லு.
லட்சுமணன் நடந்தது எல்லாம் ஆதி முதல் அந்த வரை சொல்லுகின்றான்.
ஆமையா
ஹரிராமமூர்த்தி அந்த ரசகமாடன் சொல்லை கேட்டுக்கொண்டு உங்களை காட்டுக்குள்ள விட சொல்லிவிட்டான், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சீதை அவள் பாதத்திலே விழுந்து அழுது புலம்புகின்றானாம்.
கேட்டுக்கொண்டு ஆமா என்று
அதை கேட்டவுடனே சீதையானவள் திடுக்கிட்டு விட்டார்.
அதானே
ரசகமாடன் பேச்சை கேட்டு என்னை காட்டுக்குள்ள அனுப்பிவிட்டாரா உங்க அண்ணன்? சந்தோஷமாக நான் அந்த காட்டுக்குள்ள இருக்கிறேன், உங்க அண்ணன்ட்ட போய் சொல்லி நான் உங்களை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன் மட்டும் நீ சொல்லாத என்று என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லு, சொல்லாதே என்று
தங்க அச்சாணி எழுத சொல்லி
தானே எழுதச் சொல்லு.
அந்த பட்டயத்தை எழுதச் சொல்லி சீதை அவள் வெண்கொடியா அவ ஆறு மாத கர்ப்பம் என்று காட்டுக்குள்ளே விட்டேன் என்று உன் அண்ணனான ராமரையும் அந்த பட்டயத்தில் எழுதச் சொல்லி என்று அந்த சீதையா அங்க என்று அந்த சீதையா எடுத்துரைக்கும் வேலையிலே அம்மை சீதை என்ன சொல்லுகிறார்? லட்சுமணா, உன் அண்ணன் சொன்ன மாதிரி நான் காட்டுக்குள்ளே இருக்கிறேன்.
சொன்னா
ஹரிராம மூர்த்தியை பிரிந்து நான் அணுவளவும் கஷ்டப்படுறேன் நீ மட்டும் சொல்லாத.
அதானே எப்படி
நீ என்ன சொல்லணும்? ஆறு மாத கர்ப்பமாக இருக்கக்கூடிய சீதாவை இருண்டவனை காட்டுக்குள்ளே விட்டேன்னு சொல்லு.
சொல்லு.
தங்க பட்டயத்தில் எழுதியிருக்க சொல்லு.
அதானே
ஆறு மாத கர்ப்பமாக இருக்கக்கூடிய சீதாவை இருண்டவனை காட்டுக்குள்ளே விட்டு வந்து விட்டேன் என்று தங்க பட்டயத்தை எழுத சொல்லு என்று சொல்லிவிட்டு சீதையானவள் காட்டுக்குள்ளே ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறார்.
ஆமா இருக்கிறார்.
காட்டுக்குள்ளே தன்னந்தனியா போய்கிட்டு இருக்கிறாள். அப்படி போய்கொண்டிருக்கும் போது மனதுக்குள்ளே என்ன எண்ணுகின்றாளாம்?
எப்படி எண்ணுகிறது?
இந்த உயிரை தன்னாலே உயிர் விட்டால் அது பாவம். தன் உயிரை தன்னை எடுக்கக்கூடாது, அது ரொம்ப பாவம்.
அதானே ஆ நல்லா கேட்டுக்கிடுங்க.
அப்ப என்ன செய்யணும்? காட்டு விலங்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு போகலாம். யானை பார்த்தால் நம்மை மிதித்து கொன்றுவிடும்.
ஆமா
நாம் சந்தோஷமாக இந்த உடலை விட்டு சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டு அந்த சீதையானவள் மத யானை இருக்கக்கூடிய அந்த யானைக்கு அருகே செல்கிறாளாம்.
விட்டு விடலாம்
அந்த யானையானது சீதா பிராட்டியை பார்த்து என்ன செய்கின்றது தெரியுமா?
எப்படி?
இவள் நம் பகவானுடைய செல்வியாட்சி, இவளை நாம் தொடக்கூடாது என்று அந்த மதயான யானை ஒரு பெரிய மரத்தின் கொப்பை முறித்து அம்மையான சீதாவுக்கு செஞ்சாம வீசுகிறதா.
ஆமா என்று ஆ ஆமா
செஞ்சாமரம் வீசிக்கொண்டு அதை பார்த்த உடனே சீதை யோசிக்கிறார், இந்த யானை நம்மளை கொல்லாது கொடுக்க என்று எண்ணிக்கொண்டு அவள் எங்கு செல்கிறாள் தெரியுமா?
எப்படி? அதானே எங்கே?
ஓட்டம் நல்ல பெருநடையும் பெருநடையும்
ஆமா வெறும் நடையோ
அம்மை ஓடி வாரா சீதை அவள் சீதை அவள்
ஆமா ஓட்ட நல்ல பெருநடையும் பெருநடையும்
பெருநடையும்
ஓடி வர சீதையம்மா.
பாம்பு புற்றை தன்னை பாவையவள் ஓடி வராள். அந்த புற்றைக்குள்ளே கையை விட்டு கையை விட்டு
அம்மா கையை விட்டு
தன் உயிரை மாய்க்க வேணும் என்று வேணும் என்று
அந்த புற்றுள்ள கையை விட்டு கையை விட்டு
கையை விட்டு
உயிரை
அங்கிருந்து அம்மையானவள் ஒரு பாம்பு புற்றை தேடி வருகிறாள்.
சரி,
பாம்பு புற்றுக்குள்ளே வந்து அந்த பாம்பு புற்றுக்குள்ள கையை விடுகிறார்.
வந்து
உள்ளிருக்கக்கூடிய கருநாகம் தன்னை தீண்டி நாம் இறந்து விடலாம் என்று.
என்று
ஆனா உள்ளிருக்கக்கூடிய கருநாகம் தீண்டியதான் அம்மை என்று அறிந்தவுடனே அதுவும் மெதுவாக வெளியே வந்து சீதா பிராட்டியாவுக்கு பலவிதமான வேலைகளை செய்து கொடுக்கின்றதா.
இல்லை. ஆமையா
அப்ப சீதையம்மையானவள் காட்டுக்குள்ளே அழுது கொண்டிருக்கும் போது அங்கே வால்மீகி முனிவர் வருகிறார்.
போது
வால்மீகி முனிவர் வந்து ராமபிரானின் மனைவி இங்கு சீதா இருப்பதை பார்த்தவுடனே, அது வரைக்கும் வால்மீகி ராமபிரானை கண்ணிலே கண்டது கிடையாது.
வந்து பார்த்தவுடனே
அவர் என்ன யோசிக்கிறார்?
எப்படி
சீதா பிராட்டி இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறார், இவளை நாம் பத்திரமாக பாதுகாத்து வந்தால் ராமபிரானை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும்
நமக்கு கிடைக்கும்.
என்று எண்ணிக்கொண்டு அந்த வால்மீகி முனிவர் சீதா பிராட்டியாவை அழைத்து தன் ஆசிரமத்திலே தங்கச் சொல்கிறாரா.
சரி, அழைத்து ஆமா,
அப்ப சீதையம்மை அந்த முனிவரை பார்த்து சொல்லுகிறார்.
எப்படி எப்படி சொல்கிறார்?
என்ன என்ன வார்த்தை சொன்னாலாம்? வாருமையா முனிவரையா முனிவரையா,
வாருமையா முனிவரையா,
என் வார்த்தை ஒன்று சொல்லி கேளு சொல்லி கேளு.
வாருமையா முனிவரையா முனிவரையா,
வாருமையா முனிவரையா, ஒரு வார்த்தை
வார்த்தை ஒன்று சொல்லை கேளும் சொல்லை கேளும்.
ஆறு மாத கர்ப்பமாக ஆயிலையால் நான் இருக்கேன், கர்ப்ப வேதனை வந்து மானால் வருமானா,
வருமானா
பணிப்பெண்களும் யாரும் இல்லை யாரும் இல்லை
வருமானால் வருவானா
வருமானா.
யாரும் இல்லை யாரும் இல்லை.
சீதையம்மா என்ன சொல்றா?
எப்படி முனிவரே
முனிவரே, நான் இப்ப ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
இருக்கிறேனே,
நிறை மாத கர்ப்பம் வந்து நான் கர்ப்ப வேதனையில் இருந்தால் எனக்கு பணி பெண்கள் எவருமே இல்லை இந்த காட்டுக்குள்ளே, நான் என்ன செய்வது என்று அழுது புலம்பும் போது வால்மீகி முனிவர் தர்பை புற்களை எடுத்து தன் தவ வலிமையால் அதை பணிப்பெண்களாக உருவாக்கி கொடுத்தாரா அந்த முனிவர்.
இல்லையே, என்ன செய்ய முடியும்? புலம்பும் போது எடுத்து பகவானே.
அந்த பணிப்பெண்களோடு சீதையானவள் அந்த ஆசிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமையா.
ராமபிரானையும் அயோத்திமாபுரி பட்டினத்தையும் மறந்து கொண்டு அந்த காட்டுக்குள்ளே ஆசிரமத்திலே சந்தோஷமாக இருக்கிறாளாம்.
சரி என்று
இங்கே சீதையானவள் அயோத்திமாபுரி பட்டினத்தை சென்றவுடனே அயோத்திமாபுரி பட்டினத்திலே பஞ்சம் வந்து விட்டதா.
சென்றவுடனே பகவானே
மாதம் மும்மாரி மழை பொழிந்து வருடம் மும்மாரி பூ விளையக்கூடிய அந்த அயோத்திமாபுரி பட்டினம் எப்போது சீதையவள் அந்த நாட்டை விட்டு சென்றாலோ அடுத்த மறுகணமே மழை வளம் இல்லாமல் போய்விட்டது.
பட்டினம் சென்றாலோ பகவானே பஞ்சம் வந்து விட்டது.
காலமெல்லாம் பஞ்சம், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம்.
சிவசிவா, கஷ்டமா இருக்கிறது
அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் செத்து மடிகின்றதா. அதை பார்த்த உடனே ராமபிரான் ரொம்ப கஷ்டப்படுறார்.
பகவானே
நம் நாட்டிற்கு பஞ்சம் வந்து விட்டதே என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கேன்.
என்று. ஆமா.
அங்கே விஸ்வாமித்திர முனிவர் அயோத்திமாபுரி பட்டினத்துக்கு வரார். அந்த முனிவரை அழைத்து அவருக்கு சரியான ஒரு அரியாசனத்தை அமர்த்தி ராமபிரான் முனிவரை பார்த்து கேட்கிறார், ஐயா முனிவரே, வளம் பொருந்தி இந்த அயோத்திமாபுரி பட்டினம் இப்படி பஞ்சத்திலே அடிபட்டு விட்டது.
எப்படி முனிவரே? ஆமா
மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்று.
மிருகமெல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறது.
சரி,
நாம் என்ன செய்வதென்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
அப்ப முனிவர் என்ன சொல்றார்?
எப்படி?
அசுவமேத யாகம் என்று ஒரு யாகம் வளர்த்தால் எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொன்னார்.
ஓஹோ,
அசுவமேத யாகம்னா என்ன? சுழி சித்தமாக உள்ள ஒரு குதிரையை யாகத்தில் வளர்த்து அந்த குதிரையின் நெற்றியிலே அறிவிப்பு பட்டயம் இருக்கும்.
வளர்த்து ஆ பட்டயம்.
அந்த பட்டயத்தில்